அனைவருக்கும் வணக்கம். உங்கள் K S N motivation உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு மார்கழி ஒன்று. இந்த மார்கழி முப்பது நாளும் ஒரு திருவிழாவாகவே நம்ம அந்த சேனல்ல கொண்டாட போறோம். இன்று மார்கழியின் சிறப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதம் முழுவதும் கிருஷ்ண பரமாத்மா நமக்கு என்ன கூறுகிறார் அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாதங்களில் உயர்ந்த மாதம் மார்கழி மாதம். கிருஷ்ண பரமாத்மா இந்த மாதம்தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லி மகிழ்ந்து கூறிய மாதம் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதத்துல தேவர்களுக்கு காலையில விடியற்காலமாக அமைகிறது. உத்தராயணம் தட்சயானம் என்று நம்ம சொல்றோம்ல, இந்த மார்கழி மாதத்துல காலையில எழுந்து ஒரு நாள் நம்ம பூஜை செய்து வழிபடுகிற அந்த ஒரு நாள் வந்து ஒரு வருஷத்துக்கு சமம். ஒரு வருஷம் நம்ம காலையில எழுந்து பூஜை செய்த பலனை கொடுக்கும் இந்த மார்கழி மாதம். அவ்வளவு சக்தி வாய்ந்த மாதம், தெய்வங்களுக்கு உகந்த மாதம். இந்த மார்கழி மாதம் வந்து அனைத்து தெய்வங்களுக்குமே உகந்த மாதம். புரட்டாசியில பெருமாளுக்கு உகந்த மாதம்ன்றோம், ஆடியில அம்மனுக்கு உகந்த மாதம்னு சொல்றோம். அதே போல இந்த மார்கழி மாதம் அனைத்து தெய்வங்களுடைய அனுக்கிரகமும் கிடைக்கக்கூடிய மாதம் என்பதால் அனைத்து பெண்களும் காலையில் எழுந்து நீராடி வாசலில் கோலமிட்டு தீபம் ஏற்றினீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக மாறும். இந்த மார்கழி மாதத்தில் அனைவருடைய வீட்டிலும் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பு கிட்டத்தட்ட ஆறரை மணிக்குள்ள சின்ன விஷயம் மட்டும் நீங்க செய்யுங்க. ரெண்டு அகல் விளக்கு, சின்ன கோலம், தினந்தோறும் சின்ன கோலம். சில பேர் ஒரு கோலத்தை போட்டுட்டு நான் நல்லா போட்டிருக்கேன் அதை அழிக்கிற மனசே இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த முப்பது நாளும் சின்ன கோலமாவது போட்டுட்டு ரெண்டு அகல் விளக்கு வச்சு நீங்கள் தீபம் ஏற்றினீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பான வாழ்க்கையாக அமையும். இது முன்னோர்களுடைய வாக்கு, என்னுடைய வாக்கு கிடையாது. ஆகையால் இதை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் விளக்கு வச்சிட்டீங்க, கோலம் போட்டுட்டீங்க, பூ எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, பூவு கண்டிப்பாக வாசலில் வைங்க. நீங்கள் சொல்லலாம், நாங்கள் கார்த்திகை மாதம் ஃபுல்லாக போட்டுட்டோம் விளக்கு, மார்கழிலையும் போடணுமான்னு நீங்கள் கேட்கலாம். இந்த மார்கழியில் போட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷம். பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும், சிவனுடைய அனுக்கிரகம் கண்டிப்பாக கிடைக்கும்.
இன்னைக்கு மார்கழி ஒன்று திருப்பாவை பாசுரம் என்னன்னு பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோப கோபன் குமரன் ஏமாந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தோழன் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளிய முதல் நாள் பாசுரம் இது. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் எத்தனையோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த பாடலில் இரண்டு வரிகளுக்கான கருத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். ஒரு மாதம் தொடங்குறதுக்கு முன்னாடியே இந்த மாதம் நல்ல மாதம், நல்ல நாள் அப்படின்னு இந்த ஆண்டாள் நாச்சியார் விவரிக்கிறார். இந்த மாதம் முழுவதும் இறைவனை தொழுவதற்கு ஏற்ற மாதம். இந்த மாதத்தில் பெண்களே நீராட வாருங்கள் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் கூறுறாங்க. அவங்க ஏரியாவில் உள்ள பெண்கள், வயசு பெண்களை எல்லாம் நீராட இந்த ஆண்டாள் நாச்சியார் கூப்பிடுறாங்க. கூப்பிடுறப்ப என்ன சொல்றாங்கன்னா, வாங்க நம்ம நீராட போவோம், நீங்க நினைக்கிறது மாதிரி குளிச்சுட்டு வர்றது கிடையாது. அகத்தில் உள்ள அழுக்குகளை எல்லாம் நீக்கி நல்ல எண்ணங்களால் நிரப்ப வாரீர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதுதான் இந்த ரெண்டு வரிக்குள்ள அர்த்தம். என்ன சொல்றாங்கன்னா, வாங்க பெண்களே நம்ம குளிக்க போவோம் அப்படின்னு காலையிலே இந்த பெண்களை எல்லாம் கூப்பிடுறாங்க. எதுக்கு கூப்பிடுறாங்கன்னா, நம்ம வந்து ஆன்மீக பலன் பெறணும், ஆன்மீக பலம் பெறணும், அதுக்காக வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. சாதாரணமா குளிக்கிறது கிடையாது. அகத்தில் உள்ள கெட்ட எண்ணங்களை எல்லாம் வெளியேற்றி விட்டு நல்ல எண்ணங்களை நம்முள்ளே செலுத்த வேண்டும், வாங்க அப்படிங்கறது அர்த்தம். அடுத்த இரண்டு வரிக்கு உண்டான கருத்து. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, இந்த இரண்டு வரியிலையும் ஆயர்பாடியை பற்றியும் அங்கு இருக்கக்கூடிய வளமையை பற்றியும் இந்த இரண்டு வரிகளிலும் சொல்கிறார் நம்ம ஆண்டாள் நாச்சியார்.
அங்கு இருக்கக்கூடிய சிறுமிகள் எல்லாருமே, வாலிப பெண்கள் எல்லாருமே நல்ல வசதி படைத்தவர்கள். வசதி படைத்தவர்களா இருந்தாலும் சரி, ஏழை பெண்களா இருந்தாலும் சரி, எல்லோரும் வாருங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க நீராட. வசதி படைத்தவங்களா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் வாங்க கடவுளை காணுவோம். வசதி படைத்தவர்கள் என்றால் ஆணவம் இதெல்லாம் இருக்கும். நான் வசதியா இருக்கேன், நான் போய் ஏன் சாமி கும்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிறுமியர்களும் இருக்காங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லா பெண்களுமே வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க ஆண்டாள் நாச்சியார். அந்த செருக்கு இருக்கக்கூடாது என்பதை இந்த வரிகளில் எடுத்துரைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். கஷ்டம் வந்தாதான் இறைவனை கும்பிடணும், துன்பம் வந்தாதான் இறைவனை கும்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நம்மளை கோடிக்கு அதிபதியா வச்சிருந்தாலும் இந்த இறைவனை கும்பிடணும் அப்படிங்கிறதான் இந்த இரண்டு வரிகள்ல சொல்லியிருக்காங்க. செல்வம் வந்துவிட்டால் அகந்தை வரக்கூடாது என்பதை குறிப்பிடுகிறது இந்த வரிகள். அடுத்த இரண்டு வரி என்னன்னா, ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம், இந்த வரிக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு பெண்ணை பார்த்தவுடன் கண்ணை மட்டும்தான் பார்ப்பாங்க. அந்த கண்ணை பார்த்தாலே தெரிஞ்சிரும் அந்த பெண்ணுடைய குணங்கள் என்ன, அவங்களுடைய நடவடிக்கை என்ன, அவங்களுடைய செயல் என்ன, குணம் என்ன, எல்லாமே தெரிஞ்சிரும் அந்த கண்ணை பார்த்தோன்னே. அதை பத்தி தான் ஆண்டாள் நாச்சியார் கூறுறாங்க, ஏறார்ந்த கன்னி யசோதை அப்படின்னு. ஆண்டாள் வந்து கிருஷ்ணனை வந்து இளம் சிங்கம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கண்ணனை வளர்த்தது யசோதை, யசோதையுடைய இளம் சிங்கமே அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் பெருமையாக கூறுகிறார் இந்த வரிகள்ல. பல இடங்கள்ல ஆண்டாள் நாச்சியார் பெருமாளை வந்து சிங்கம் தான் சொல்லுவாங்க, ஆனா இளம் சிங்கம்னு இந்த இடத்துலதான் சொல்றாங்க. தன்னுடைய கண் பார்வையாலே இந்த உலகத்தை வாழ வைக்கும் தெய்வம் கிருஷ்ணன், அதாவது பெருமாள். அதை வந்து ஆண்டாள் நாச்சியார் இந்த வரிகள்ல விவரிக்கிறார். துணி வாங்கினா அளந்து வாங்குறோம், பால் வாங்கினா அளந்து வாங்குறோம். அதே போல மனிதர்களையும் அளந்துதான் பார்க்க வேண்டும். அளந்து பார்த்துதான் நம்ம பழகுறோம். தன்னுடைய கண் பார்வையால் இந்த உலகத்தையே வாழ வைக்கும் தெய்வம் இந்த கண்ணபிரான் அப்படிங்கிறத ஆண்டாள் நாச்சியார் பாடுறாங்க. அடுத்த இரண்டு வரிகளை பாருங்க. நாராயணனே நமக்கே பறைந்தருவான், பாரோர் புகழம் படிந்தேலூர் எம்பாவாய்.
எம்பெருமானுடைய வார்த்தையில நாராயணன்கிற வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப உயர்வான வார்த்தை. நாராயணா நாராயணான்னு சொன்னாலே நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் விலகும். அதனாலதான் இந்த நாராயணனுக்கு அவ்வளவு சக்தி. நாராயணா நாராயணான்னு நம்ம சொன்னோம்னா வைகுண்டத்தில் நமக்கு நல்ல இடம் கிடைக்கும். நாராயணனே நமக்கே பறைந்தருவான். நம்ம தினந்தோறும் இந்த மார்கழி முப்பது நாளும் இந்த பாசுரத்தை நம்ம படிச்சு அதனுடைய கருத்தை கேட்டோம் என்றால் நமக்கு நாராயணன் வைகுண்டத்தில் இடத்தை கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த பாசுரத்தில் எல்லோரையும் அறிமுகப்படுத்திவிட்டால் நம்மளுடைய ஆண்டாள். ஆகையால் தினந்தோறும் பாசுரம் கேளுங்கள், உங்களுக்கு வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.